Hi guys, 1 week முன்னாடி வந்து ajith வந்து KGFல நடிக்கிறதா ஒரு நியூஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு. இதை பார்த்த விஜய் ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ajith ஐ ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகே ஃபேன்ஸ் விடவே இல்லை. KGFல வந்து தலை நடிக்கிறது கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நீங்கள் செத்தீங்கடா அப்படின்ற மாதிரி தான் ட்விட்டரில் விமர்சனங்கள்லாம் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் ஏகே ஃபேன்ஸ்லாம் இப்போ சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன சம்பவம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்களா இருந்தால் மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா நாளும் போலயே இந்த நாளும் ஒரு நார்மலான நாளாக தான் ஏகே ஃபேன்ஸுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரசாந்த் நீல் இருக்கார்ல, அவரோட லெட்டர் பாக்ஸில் என்ன ஆட் ஆயிருக்குன்னா AK64 and 65ன்னு ஆட் ஆயிருக்கு. மொத்தமாக 6 படம் 7 படம் டைரக்ட் பண்ணியிருக்கிற பிரசாந்த் நீலோட லிஸ்ட்டில் இப்போ 9 ஃபிலிம் அப்படின்னு சொல்லி அது காட்டுது. 6 படம் தான் இது வரையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் 3 படம் ஜூனியர் என்டிஆர் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் AK64 AK65 அப்படின்ற மாதிரி அந்த பேஜ் காமிச்சதுனால சத்தம் போடாமல் ஒரு பயங்கர அப்டேட்டை விட்டுருக்காரு பிரசாந்த் நீல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகே ஃபேன்ஸ்லாம் வெறித்தனமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ ஏகேவை வச்சு இவர் என்ன மாதிரியான ஒரு வெரைட்டி ஆக்ஷன் ஃபிலிம் கொடுக்க போகிறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் எல்லா பக்கமுமே பற்றிட்டு இருந்துச்சு. இந்த நியூஸ் கன்ஃபார்ம் ஆன உடனேவே நான் உங்களுக்காக அப்டேட் சொல்கிறதுக்காக வந்துட்டேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் இப்போ த கோட் அந்த மூவியில் நடிச்சிட்டு இருக்காரு. இதை பற்றின ஒரு அப்டேட்டை வெங்கட் பிரபு இப்போ விட்டுருக்காரு. அது என்னன்னா, 35 நாளில் படம் ரிலீஸ் ஆக போகுது, இந்த டப்பிங் ஒர்க்லாம் இன்னும் வேகமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மேலும் விஜய் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெங்கட் பிரபு அந்த டீமெல்லாம் கூப்பிட்டு பயங்கரமாக பாராட்டியிருக்காரு படம் பார்த்துட்டு. இதுவரையிலும் விஜய் சார் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் வரலையும் தான் பார்த்துருக்காராம். ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தோன்னே செகண்ட் ஆஃபும் இதே மாதிரி கொண்டு போங்க, படம் சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. விஜயோட அடுத்த படம் 69 ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணுறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஹெச் வினோத் அரசியலை மையப்படுத்தின கதையை விஜய்கிட்ட சொன்னதும் தன்னோட அரசியல் என்றைக்கு இது கரெக்டான நேரம் கரெக்டான படமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கதையை சூஸ் பண்ணியிருக்காரு தளபதி விஜய். அதுவும் இல்லாமல் த கோட் மூவி ஐமேக்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி லியோ ஐமேக்ஸில் தான் ரிலீஸ் ஆச்சு. இப்போது நார்த் இந்தியாவில் ஸ்வீடன், ஐஸ்லாண்ட் இந்த உரிமையை புதிரா என்டர்டைன்மெண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. So greatest of all time மூவியை விஜய் வேர்ல்டு வைடில் ஒரு பெரிய பயங்கரமான படமாக கொண்டு போகிற அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த டீமுமே இதுக்காக உழைச்சிட்டு இருக்கு. இப்படி விஜய் பேன் இந்தியா மூவியாக அவரோட மூவியை கன்வெர்ட் பண்ண பார்க்கும்போது பேன் இந்தியா டைரக்டரோட தல ajith வந்து படம் பண்ணுறாரு. விஜய் அரசியலுக்கு போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் 1 மூவி ஆர் 2 மூவியில் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் ajith ரிட்டையர்ட் ஆயிடுவார், வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தபோது இவர் இப்போது அடுத்தடுத்து விடுற அப்டேட் எல்லாம் பார்த்தா எல்லாருமே கொஞ்சம் பயத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா தல அஜித்தோட லைனப் இன்னும் கொஞ்சம் மாசாவும் பெருசாகவும் போயிட்டே இருக்குது. ஸோ அஜித்தும் அடுத்த கட்டம் பேன் இந்தியா லெவலில் படம் பண்ண ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ ஏகே ஃபேன்ஸ்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அடுத்தடுத்த சினிமா அப்டேட்டுகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.